செய்து ஒரு பொண்ணை வைத்து காப்பாற்ற முடியாத தமிழனுக்கு எதற்கடா திருமணம்? இதே உண்மை. இன்னைக்கு எத்தனை நகை ஓடுன்னு கேளு, பொண்ணு கிடைக்காத யாருக்குமே. பூரா தெருவில் தான் தெரியும். பொண்ணு கிடைக்காம விட்டு படம் பாரு, சீமக்கல்ல மண்டி ஓடு, மண்டி ஓட்டு செருப்படுத்து நீயே அடிச்சுக்க. ஆம்பளையா பரப்பையா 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 சொன்ன சொல்லு மாறாது, சொல்லுவாக்கு தப்பாது. பாட்டைங்க காலத்தில் அப்படி ஒரு ஆள் இந்த வந்துட்டாங்க. அப்ப எல்லாம் ஒரே வெட்டுத்தேன் எனக்கெல்லாம் தெரிஞ்சது. முடி வெட்டு கரைச்சு கரைச்சுன்னு செம்புரியாட்டு வெட்டுதேன். அது தலையிறதுக்கே ஒன்னே முக்கால் வருஷம் ஆகும். எங்கள் அப்பா சொல்லுவார், ஒட்டை பிடிச்சி வெட்டி விடுப்பா, பத்து ரூபா சேர்த்தரேன்டுவார். ஆனால் சலூன் தொழில் செய்யக்கூடியது உண்மையிலே புனிதமான ஒன்று. ஏன்னு கேளுமே, நம்மளை அத்தனை பேரையுமே அழகாக காமிக்கக்கூடிய ஒரு அழகன் யாருன்னா சலூன் கடை நடத்தக்கூடிய உறவுகள் தான். வாழ்த்துக்கள். எல்லாமே புனிதமான தொழில், அவர்களெல்லாம் நல்லா இருக்க வேண்டும். என்னப்பா உன் வேலை இதை பாரு, வாக்கு விட்டுன்னா செத்து போவான் போயிரு. நான் ஒன்னே ஒன்றுமே சொல்லலையே. மற்ற பப்புன்னு மாதிரி என்கிட்ட எதிர்த்து பேசக்கூடாது ப்ரோ. என் டியூட்டி என்னைய பார்க்க விடு. எதிர்த்து பேசினேன்னா நல்லா மாறுதேன். வாழை வா அப்படி காலை வச்சுன்னா கொத்தும். ஓகே ப்ரோ, அதில் விபூதி அள்ளி போட்டோன்னா பதினஞ்சு டன் ஆயிரம் ஓதம். இழுத்துக்கிட்டே தெரியும் நத்த கூடு மாதிரி. என்ன கரத்திலும் புனரவளம் குடி மதி மரியாதை குறியே மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் தர்காகுடி கிராமத்திலே அமைந்து அருள் பார்த்து சத்தியம் தவறாத நீதி தவறாத சொன்ன சொல்லும் மாறாது இந்த மந்தை முத்தமுமா சொல்வாக்கு தப்பாது அள்ளி கொடுத்த ஜாம்பே நாட்டில பேரு வாங்குது இந்த சாமி. தர்காகுடி மந்தை முத்தாளம்மன் கோவில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு இன்றைய தினம் சத்திய சோதனை. ஒரே ஒரு பொய் சொல் ஹரிச்சந்திரனை கேட்டா சோமத்தன் கூற முடியாது சாமி. நாடு நகரம் கட்டிய மனைவி குழந்தைகளை ஒரு ஆத்தின் தெருக்களில் வீதி வீதியாக விற்றான் ஹரிச்சந்திரனுடைய உண்மையான வரலாறு நாடகம். அன்னைக்கு ஹரிச்சந்திரன் நாடகம் ஆடி நான் எட்டு வருஷம் ஆச்சு. அந்த அவருக்கு தான் தெரியுது, வந்த பெரிய வண்டி மைலேஜ் கொடுக்காது, நல்லா இருக்கணும். பெட்ரோல்லையும் கிராமத்தில் மண்ணெண்ணையை கலக்கிறாங்களே, அவங்கெல்லாம் என்ன காசு லபிக்காது, பிளாக்கில் சரக்கு ஓட்டுறாங்க. நாடக உபயதாரர் பாண்டாங்குடி சங்கிலி வகைரா செல்வம் பாண்டாங்குடி அன்பு உறவுகளுக்கு நன்றி. சிஎஸ் தேங்காய் என்ன எழுதியிருக்க? குடோன்னு சொல்றதுக்கு குக்கர்னு எழுதி வச்சிருக்க.
தேங்காய் குடன் K K S K K driver M K R அன்பாலயத்துக்காக ஐநூத்தி ஒன்று. நேற்று பரவாயில்ல, இன்னைக்கு என்னடா மேலூர் தாண்டும் போது வண்டி அடைக்கேன். என் டிரைவர் வேற சீரழிஞ்சு வரது கிடப்பேன். நான் அங்கிட்டு வந்தவனே ஏதோ பொம்பளைகிட்ட வீடியோ கால் பேசுகிறான்டா. அன்னைக்கு பார்த்துட்டே உடனே சொல்கிறேன் பாரு, அந்த விசில் வந்துச்சா இறக்கி வை அப்படின்றேன். அவ அம்மாட்ட சொல்கிற மாதிரி, பெரிய ராஸ்கல் நீயே பேசுறடா அந்த முட்டை. அன்னைக்கு ஒன்று முட்டை பார்த்துருச்சு யாரா பசுமாடா. தமிழகத்திலே தலை சிறந்த நடிகர்கள் பங்கு பெறும் சத்திய ஹரிச்சந்திரன் மயானகண்ட நாடகம் உங்கள் மத்தியில் நடைபெறும். நடிப்பு வேந்தன் சத்திய வேந்தன் காசி மாநகரத்திலே ஒருவேளை அயோத்தியிலே இவர்தான் ஹரிச்சந்திரனாக வாழ்ந்திருப்பாரோ என்பதை போல இங்கே தர்காகுடி மேடையிலே உண்மை சம்பவத்தை வாழ்ந்து காட்ட காத்து கொண்டிருக்கிறார் நடிப்பு திலகம். எத்தனை மாணவர்களை உருவாக்கிய என் அன்பு வாத்தியார் அறந்தாங்கி அருகாமல் உள்ள மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த கே பி ஏ காளிமுத்து அவர்கள் சத்திய ஹரிச்சந்திரனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். இசை செல்வியா, சோகத்துக்கென்று பிறந்த தமிழச்சியா, நடிப்புக்கென்று பிறந்த இந்த மங்கையா, பாசத்துக்குரிய அருமை சகோதரி, பாடல்களும் சரி சோக நடிப்பும் சரி, இந்த மேடைகளே வந்து தோன்றும் பொழுது எத்தனை பேர் உங்களை அறியாமல் அழுக போறீங்களோ அப்படி ஒரு நடிப்பு செய் அன்பு சகோதரி எங்களது மன்னார்குடியை சேர்ந்த எம் எஸ் ஈஸ்வரி அவர்கள் சந்திரமதியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். பாசத்துக்குரிய சிம்ம குரலும் பாட்டுக்கென்று பிறந்த ஒரு பைந்தமிழ் செல்வன் அன்பு ஆசான் எங்களது புதுக்கோட்டையை சேர்ந்த எம் கே மெய்யப்பன் அவர்கள் சத்தியகீர்த்தியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒரு வேஷம், ஒவ்வொரு வேஷத்திலையும் ஒரு நடிப்பு பாவனை. என் அன்பு ஆசான் எங்களது புதுக்கோட்டையை சேர்ந்த ஏ ஆர் சித்தநாதன் அவர்கள் சாமத்தர் காலகண்டர் வீரவாக தோன்றி நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ரசிப்புக்கென்று இருக்கக்கூடிய ஹார்மோனிய சக்கரவர்த்தி எத்தனை பேர், ரசிகர் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் ஒரு ஹார்மோனிய சக்கரவர்த்தி பிடிக்கும். ஆனால் நான் கண்டு ரசித்த ஒரு குரல் வளத்துக்கு சொந்தக்காரர் என் அன்பு அண்ணன் புதுக்கோட்டை எஸ் செல்வராஸ் அவர்கள் ஹார்மோனிய பின்பாடல்.
காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன்.